A happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
பஸ்ல கூப்பிட்டா கூப்பிடுறான் அவன் என்ன. இது ஆட்சி, இது கூப்பிடுறதா ஆட்சி. அதான் ஒண்ணுமே கூட கேட்கல. நான் ஒரு லேடிஸ் நில்லுன்னு சொல்றதுல என்ன நின்னுட்டு வந்தா கருவமா இறங்கி போயிடும். அதுக்கு வந்து அவர் என்ன கேக்குறாரு. என்ன பஸ்ல எங்க வீட்டுல ஆளுங்க அவனை விடவே மாட்டேன் அவனை நானு. அதான் சொல்றேன், நான் விடவே மாட்டேன். டிரைவரா வேலை செய்யறான். இவன்லாம் டிரைவர். நீ எதுக்கு டிரைவரா வேலை செய்யற? ஒண்ணுமே கேட்கல நானா, ஒண்ணுமே கேட்கல. அப்பா பேசினா பரவாயில்ல. வண்டியை ஓரம் கட்டியா வண்டி விடவே மாட்டேன் நான். ஓடி வராங்க. நான் லேடிஸ்
முட்டு பஸ் ஓட்டுற டிரைவர்.
அவனுக்கு எவ்வளவு பெரிய இருந்திருக்கும், எவ்வளவு மதம் இருந்திருக்கும், எவ்வளவு மதம் இருந்திருக்கும். அந்த அவன் பேசின பேச பாரு. அவன் கேக்குறான் என்ன கேள்வி அவன் என்ன பஸ்ல உட்கார்ந்து பேசுறது. நீங்க அவங்களெல்லாம்
யாரு?
பஸ்ல எங்க ஆள் ஏறல ஒருத்தங்க டெப்போல தான் இருக்கு. கொஞ்சம் இருங்க, ஆள் வராங்கன்னா அவ்வளவு பேச்சு தலைவலியா போச்சு உங்க வீட்டுக்கு அப்படின்னு பேசுறாரு.
கைரேகை வைக்கணும். நாங்க போயிட்டீங்க. மணி ரெண்டு ஆயிடுச்சு, மணி ரெண்டு ஆயிடுச்சு, இருடி, மணி ரெண்டு ஆயிடுச்சு.
பொட்டை சொன்னது இருமா இருமா
கைரேகை வைக்கணும். நாங்க ஐம்பத்தி ஒன்பது ரிபோல நின்னுச்சு. எல்லாம் ஏறணும் பஸ்ஸில். ஒரு ஆள் வரணும். எங்களுக்கு ஓடியாந்துனுக்குறாங்க எதிர்க்க. கொஞ்சம் நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. நான் அதெல்லாம் நிப்பாட்ட முடியாதுன்னா தலைவலி ஆகுது உங்ககிட்ட, தொல்லையாகுதுன்னு கேட்டேன். சரி கம்முன்னு ஏறணும் வந்துட்டோம். சரி தப்பு நம்ம மேலே இருக்குது. அங்கேருந்து வந்து பாதி தொல்லை வந்து அந்த டோரை திறந்து விட்றாரு. திறந்து விட்டுன்னு ஃப்ரீயாக வராரு. நான் இப்போ இறங்கும் போது நான் கேட்டேன், ஏன்னா இதை நீ ஏற்றிருந்தேன்னா நாங்கள் எல்லாம் கும்பலாக போய் கையெழுத்து போட்டிருப்போம்ல, ஒரு ஆளுக்காக நாங்கள் வெயிட் பண்ணோம்லண்ணா இப்போ அப்படின்னு சொல்லி கேட்குறேன். அப்படிதான் பண்ண கிளம்பு அப்படின்றான் அவன் நெக்கில் சொல்லிட்டு. அதுக்குள்ளே நான் ஒரு வார்த்தை விட்டேன் அசிங்கமா கேட்டுக்க, மேலே ஏறி வா. எவ்வளோ பெரிய வார்த்தை நான் உன்னை கேட்டதுக்கு நீ என்ன எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் வராங்க. என்ன ஆகும்னா என்ன தெரியுமா பண்ணிடுறானுங்க? Free bus free bus free bus நாங்கள் கேட்டோமா? ஃப்ரீ பஸ் நாங்கள் கேட்டோமா இவங்கள? எங்கள் வீட்டில் பணம் இல்லையா, காசு இல்லையா, எங்களால் ஃப்ரீயெல்லாம் இதுக்கு துட்டு குடுத்துட்டு வர முடியாதா? ஆட்டோவில் போன்னு சொல்கிறாரு என்ன. நான் ஏன் ஆட்டோவில் வரணும்? ஃப்ரீ பஸ் விடும் போது நான் ஏன் ஆட்டோவில் வரணும்? உங்கள் அப்பா வீட்டு பஸ் அது. நாங்கள் பஸ் இப்போ நாங்கள் ஏறதுனால தான் உனக்கு வேலை. நாங்கள் இல்லைன்னா இது மாதிரி ஓபி வச்சுன்னு தானே போவேன். இருக்கிறவங்களெல்லாம் பார்த்துருந்தா இது மாதிரி தானே பச்சா பச்சா பேசினார். நான் ஏறுனதுலேருந்து இறங்குன இருக்க வீடியோ எடுத்து வச்சுக்கிறேன். டிரைவர் கண்ட்ராக்டே தான் கிடையாது, கண்ட்ராக்ட் நின்று தான் பார்த்துங்கிறாரு டிரைவர். நீ என்ன எனக்கு இப்போ அவன் அவன் என்ன பதிலே என்கிட்ட பதில் அவன் சொல்லிட்டு தான் எடுக்கணும் பஸ்ஸு. இல்லை இது வேற மாதிரி நடக்கும். அதை தான் சொல்றேன்னா என்கிட்ட தான் பேசுனா போல. நான் அதை தான் சொல்றேன். எனக்கு முடிவா சொல்லிட்டு அவனை இறங்க சொல்லுங்க. மின்ட்டு பஸ் ஸ்டாப்லேருந்து ஏறுந்து நாங்கள் டிப்போவுலேருந்து நாங்கள் ஏறுந்து எல்லாம் ஏறி உட்காந்த பிறகு அந்த வார்த்தையை கேட்குறாரு. நாங்கள் அப்படியே நிற்கிறோம் பாருங்க, எங்கள் பத்து பேர் ஒரு ஆள்.
அவர் என்ன என்ன
ஆமா சார், எது எது உண்மை தெரியாம நம்ம விஷுவல் தான் எடுக்கிறேன். ஜென்ரல் விஷுவல் அவ்வளவுதான் சார்.
சொல்றேன் கேளுங்க.
எங்களை ஏதாவது கேட்குறீங்களா? நீங்க சார் நான் ஸ்டார்டிங்ல இருந்து தான் இருக்கிறேன் நான்.
இருக்கட்டும் சார்,
Polimer news
இருக்கட்டும், எதா இருந்தாலும் அவங்க ஒன்றும் கம்ப்ளைண்ட் என்ன ஏதுன்னு தெரியாம
எங்களை ஒரு வார்த்தை கேட்குறீங்களா? சார் திடீர்னு ரோட்ல பிரச்சனை ஆகும்போது என்ன சார்? சார்
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க போய் எடுக்கிறீங்களா? அது எல்லாமே அவங்களுக்கு தான் சாதகமாக தான் இது பண்றாங்க. கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாங்க.
அப்ப நான் என்ன சார், நான் இருக்கிற இருக்கிற பிராங்கா எடுக்கிறேன் சார்.
இது பெரிய இது இது கிடையாது.
ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் முதல்ல அந்த மாதிரி பேசக்கூடாது சார், தப்பு. அவர் வந்து எப்படி பேசுறாரு? என் கூட வந்து சொன்னா தப்பு. அது எவ்வளவு பெரிய வார்த்தை.
நாங்கள் இருக்கிறதா அவருக்கு தப்பு சார். இல்லைனாக்கா அவர் போட்டு குழம்பு ஆக்கிட்டு இருப்பாங்க. ஆமா ஆமா, அது அவனும் இவனா கிடையாது. போப்பா போப்பா.
ஆ அவ்வளோதான் விடு.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.